வந்தே மாதரம். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் ஊர்காவலன் ஐயா, கல்யாணராமன் ஐயா, சீனிவாசன் ஐயா, வைரப்பன் ஐயா ஆகும். ஊர்காவலன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் திருநெல்வேலியாகும். மே ஏழு அவர் அவதரித்த தினம். சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்று சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். திருநெல்வேலி மாவட்ட வாரிய உறுப்பினராக பணியாற்றி இருக்கிறார். சங்கரநாராயணன் தேவஸ்தானத்தில் பத்து ஆண்டுகள் அறங்காவலராகவும் பணியாற்றி இருக்கிறார். கல்யாணராமன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் வேலூர் ஆகும். மே ஏழு அவர் அவதரித்த தினம். அன்றைய இந்திய தேசிய காங்கிரஸில் பயணித்திருக்கிறார். ஆசிரியராகவும் பணியாற்றி இருக்கிறார். தேசம் முழுவதும் ஊரடங்கு உத்தரவிடப்பட்ட பொழுது ராணிப்பேட்டையில் மூவர்ண கொடி ஏற்றியிருக்கிறார். அதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்நியர்களுக்கு எதிரான போராட்டத்தில் முழுவதுமாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்காக ஆசிரியர் பணியிலிருந்து வெளியேறுகிறார். சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெறுகிறார். அதற்காக சிறை தண்டனை பெறுகிறார். சத்தியாகிரக போராட்டத்தினை மக்களிடம் முழுவதுமாக கொண்டு சேர்ப்பதற்காக பல முகாம்களை இவர் நிகழ்த்தியிருக்கிறார். பிரச்சாரங்களை நிகழ்த்தியிருக்கிறார். பல பொதுக்கூட்டங்களில் இவர் உரையாற்றியிருக்கிறார். அந்த உரையின் மூலமாக அந்நியர்களுக்கு எதிரான மக்களை இவர் ஒன்றுபடுத்தி திரட்டி பல போராட்டங்களையும் இவர் நிகழ்த்தியிருக்கிறார். தீண்டாமைக்கு எதிராக வலிமையாக போராடி இருக்கிறார். அனைத்து மக்களும் சமம் என்பதனை மக்களிடம் பல இடங்களில் பிரச்சாரம் செய்திருக்கிறார். சீனிவாசன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் ராமநாதபுரம் ஆகும். மே பத்தொன்பது அவர் நினைவு தினமாகும். சீனிவாசன் ஐயா அவர்கள் அன்றைய இந்திய தேசிய காங்கிரஸில் பயணித்தவர். வழக்கறிஞராகவும் பணியாற்றியிருக்கிறார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் பணியாற்றி வந்தவர். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிரான தனது நிலைப்பாட்டினை மிகவும் அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி தனது பணியிலிருந்து வெளியே வருகிறார். ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் பங்கு பெறுகிறார். காங்கிரஸ் மாநாடு தேசம் முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நிகழ்ந்தது. பத்து மாநிலங்களில் நிகழ்ந்த இடத்தில் இவர் தொடர்ந்து பங்கு பெறுகிறார். சென்னையில் இந்திய தேசிய காங்கிரஸ் வளருவதற்காக இவர் அரும்பாடு பட்டிருக்கிறார்.
வைரப்பன் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் நாகப்பட்டினம் வேதாரண்யமாகும். வைரப்பன் ஐயா அவர்கள் அவதரித்த தினம் மே இருபத்தி ரெண்டு. இவர் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறார். அதற்காக சிறை தண்டனையும் பெற்றிருக்கிறார். வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக கட்டிடத்தில் இவருக்காக வெண்கல சிலை ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. தேசபக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். நம்முடைய தேசபக்தர்களின் நினைவு பயணமானது தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஓம் ஜெய்ஹிந்த்.